Oral Cavities அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்றது தான் தமிழ்ல வந்து பல் சொத்தை அப்படின்னு சொல்லலாம். பல்ல வந்து பாக்டீரியா, சில கிருமிகள் வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பல்ல தங்குறதுனால அந்த பாக்டீரியாவுக்கு அந்த சாப்பாடு பிளஸ் நம்ம பல்லுக்கு மேல சேர்ந்து அது எல்லாத்தையுமே அரிச்சு அதனால வர குழிகள், அதனால நம்ம பல்லுல ஏற்படுற பிரச்சனைகள் தான் பல் சொத்தை அப்படின்னு சொல்லுவோம். இது பெரியவங்களுக்கும் வரும், குழந்தைங்களுக்கும் வரும். இது ஸ்டார்டிங்ல கொஞ்சமா ஆரம்பிச்சு பெருசாகும். கொஞ்சமா ஆரம்பிக்கப்பட்டு அடைச்சா நல்லது. அது பெருசாக பெருசாக இன்னும் வலிகளையும் அநேக பிரச்சனைகளையும் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கொடுக்கும். இதை பத்தி வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்லை. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, பல் சொத்தை அப்படின்னாலே ரொம்ப வருஷம் இருக்கிற ஒரு பெரியவங்களுக்கு தான் வரும், ஆஹ் ரொம்ப வருஷம் பல்ல இருக்குதான் சொத்தை வரும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா இப்போ நான் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைகள் பல் மருத்துவர். ஏன் வந்து பல் மருத்துவத்துல குழந்தைகள் பல் மருத்துவம்னு தனியா ஒரு ஃபீல்டே இருக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியுது இல்ல. குழந்தைகளுக்கு தான் அதிகமா பல் சொத்தை வர்றது ரொம்ப காமன். பல் வந்து முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு வயசு இருக்கும்போது, ஒரு ஆறு மாசத்துல இருந்து ஒரு வயசு இருக்கும் போதே முளைக்க ஆரம்பிக்குது. மூணு வயசு குழந்தைங்களுக்கு கூட நிறைய பல் சொத்தை வர்றதுக்கு ஆஹ் ரொம்ப சுலபம். நான் வந்து அது எதனால காரணங்கள்லாம் நம்ம ஃபியூச்சர்ல பேசுவோம். பல் சொத்தை வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமா வர்றது ஆஹ் ரொம்ப common and as soon as possible நம்ம அதை இன்டர்வீன் பண்றது ரொம்ப நல்லது. ஸ்டார்டிங்ல ஒரு குழந்தைய நம்ம பாக்குறோம் அப்படின்னா ஒரு பல்லு, ஒரு பல் மருத்துவருக்கு தான் ஒரு பல்லோட கரெக்டான பல்லு எப்படி இருக்கும், சொத்தை எப்படி இருக்கும்னு தெரியும். ஒரு அம்மா அப்பா பாக்குறாங்க அப்படின்னா சின்ன சின்ன ஒயிட் லைன் ஸ்ட்ரீக்ஸ் ஆவோ ஒரு பிரவுன் ஸ்ட்ரீக் ஆவோ பல்லுக்கு மேல ஒரு சர்ஃபேஸ்ல வர ஆரம்பிக்கும். முன்னாடி பற்கள்ல இந்த பல்லு இப்படி இருக்கு அப்படின்னா இந்த இடங்கள்ல வர ஆரம்பிக்கும். பின்னாடி பற்கள்ல இந்த கலவா பல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பற்கள் மேல கருப்பு டாட்டோ பிரவுன் கலர் டாட்டோ இல்ல சாப்பிடும் போது குழந்தைங்க பல்லு அந்த இடத்துல சாப்பாடு மாட்டுது அப்படின்னு சொல்றாங்கனாலோ இது எல்லாமே பல் சொத்தை வர்றதுக்கான, பல் சொத்தை வந்ததுக்கான ஏர்லி சைன்ஸ். சீக்கிரமா நம்ம பல் சொத்தை வந்துருச்சு, இப்பதான் வந்திருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். இதே சொத்தை பெருசாயிடுச்சுன்னா பார்த்தாலே தெரியும், பல்லுக்கு மேல நல்லா பெருசா பிளாக் கலர்ல ஒரு ஓட்டை இருக்கும். ஸோ இதெல்லாமே பல் சொத்தை வர்றதுக்கான அறிகுறிகள், அதை பார்த்தா கண்டுபிடிக்கிறதுக்கான விஷயங்கள். நல்ல கேள்வி, நிறைய பேருக்கு தெரியாது. ஆஹ் நம்ம கண்ட்ரில இந்த அவேர்னஸ் இப்பதான் உருவாயிட்டு இருக்கு. வெளிநாடுகள்ல இது அதிகமா பண்றாங்க. எப்படின்னா, ஒரு குழந்தை எப்போ முதல் பல் மருத்துவ விசிட் வச்சுக்கணும், எப்போ முதல் தடவையா ஒரு பல் மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போனோம் அப்படின்னா as soon as the first tooth eruption சொல்லுவாங்க. முதல் பல் அந்த குழந்தைக்கு முளைக்க ஆரம்பிக்கும் போது எப்போ அம்மா அப்பா பாக்குறீங்களோ அது ஒரு ஆறரை வயசு, ஆறரை மாசத்துல இருந்து ஏழரை மாசத்துல ஏழு மா எட்டு மாச குழந்தையா இருக்கும் போது சரி, சில பேர் கொஞ்சம் லேட் ஆகலாம், ஒரு ஒரு வயசுலயா இருக்கட்டும், அந்த பல்லு முளைக்க ஆரம்பிக்கும். குழந்தைங்க வந்து கையை பிடிச்சி கடிப்பாங்க, அம்மா அப்பா கையை பிடிச்சி கடிப்பாங்க, ஏதாச்சும் வாயில எது கொடுத்தாலும் கடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த கம்ஸ்ல பல்லு முளைக்கிறதுக்கான அந்த ஈர்கள்ல வந்து ஒரு நம நமன்னு ஒரு நமைச்சல் எடுக்கும். அப்போ வந்து அந்த பல்லு வந்து முளைக்கும் போது குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடிக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் முதல் சைன். நீங்க ஒரு பல் மருத்துவர் அணுகி எப்படி நம்ம பல்லு வளர வளர நம்ம என்னென்ன ப்ரொடெக்டிவ் மெஷர்ஸ் எடுக்கணும், பல் சொத்தை வராம இருக்கிறதுக்கோ ஃபியூச்சர்ல பல் ப்ராப்ளம் வராம இருக்கிறதுக்கு குழந்தைக்கு இப்ப இருந்தே என்ன பண்ணுன்றதை காட்டுறதுக்கான முதல் டைம் வந்து முதல் பல்லு முளைக்கும் போது. அப்படி இல்லையா குழந்தைக்கு ஒரு வயசு ஆயிடுச்சா கண்டிப்பா ஒரு டென்டல் விசிட் வச்சுக்கணும். இதுக்கு பேர் வந்து டென்டல் ஹோம் கான்செப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைக்கு வந்து பல் மருத்துவத்தை வந்து சீக்கிரமாவே நம்ம வந்து அவங்களுக்கு பரிச்சயம் பண்றது. ஒரு வயசு ஆகும்போது பல் வளரணும்னாலும் சரி, பல் வளர்ந்திருக்கும் போதும் சரி, ஒரு டென்டிஸ்டை பார்த்து முதல் டென்டல் விசிட் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா பல் சொத்தை வந்து நம்ம நம்ம கைவலி, கால் வலி, தலைவலி மாதிரி கிடையாது, கொஞ்சம் விட்டா சரியாகிறதுக்கு. நிறைய பெற்றோர்கள், நிறைய பெரியவங்க கூட தங்களோட டென்டல் ப்ராப்ளம்ஸா இருக்கட்டும், குழந்தைங்களோட டென்டல் ப்ராப்ளம்ஸா இருக்கட்டும், பல்லுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா குழந்தைங்களோட பால் பற்களுக்கு ஆஹ் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அது என்ன விட்டா விழுந்து வந்தானே பல்லு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா பல் சொத்தை வந்து ஃபுல்லா ஒரு ஆக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ்னால நடக்கிற ஒரு விஷயம், ஒரு கிருமிகள்னால நடக்கிற விஷயம். ஸோ அது வந்து நீங்க விட்டுட்டீங்கன்னா எவ்வளவு நாள் நீங்க டிலே பண்றீங்களோ அவ்வளவு நாள் பரவிக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து சரியாகாது, தானாலாம் சரியாகாது. பல் சொத்தை வந்து இப்போ இப்போ ரீசெண்டா காலகட்டத்துல தான் ஒரு பல் சொத்தை வந்தா அது பல்லு தானா அதை சரி பண்றதுக்கான என்னென்ன டெக்னாலஜி பண்ண முடியும்ன்றத இன்னும் முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க, இன்னும் வெற்றி அடையல. அப்படி இருக்கும்போது பல் சொத்தைய எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமா பாக்குறோமோ, அது ஒரு ஃபில்லிங்கோ அதுக்கு தேவையான ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம பண்றோமோ அதான் நல்லது. விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த பல்லும் பெரிய சொத்தையாயிட்டே இருக்கும், பக்கத்து பற்களுக்கும் சொத்தை பரவிக்கிட்டே இருக்கும். குழந்தைங்களுக்கு பல் சொத்தை நான் சொன்னது போல சொத்தையோட பல வகை இருக்கு. சொத்தை ஸ்டார்டிங் ஸ்டேஜே நம்ம இனிஷியலா இருக்கும் போதே நம்ம ஒரு பல் மருத்துவர்கிட்ட போறோம் அப்படின்னா அவங்க ஈஸியா ஒரு சிமெண்ட் அப்படின்னு சொல்றது அந்த ஃபில்லிங் மெட்டீரியல், ரெஸ்பிரேட்டிவ் மெட்டீரியலை வச்சு ஃபில் பண்ணலாம். சப்போஸ் நம்ம லேட் பண்றோம், சொத்தை பெருசாகுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஒரு கேப் க்ரௌனுன்னு சொல்லுவாங்க, அது ஸ்டீல்லையும் இருக்கலாம், இல்லை வந்து வெள்ளை கலர்லையும் நம்ம பல் கலர்லயே வந்து பாக்குறதுக்கு சிரிச்சா அழகா இருக்கிற மாதிரியும் நம்ம நம்ம வைக்கலாம். இல்ல நம்ம ரொம்ப நாள் விட்டுட்டோம், குழந்தைக்கு பல் வலி வந்துருச்சு, குழந்தைக்கு பல் வலி வந்து வீங்கிருச்சு, அந்த மாதிரி கட்டத்துல எல்லாம் பெரியவங்களுக்கு வந்து நம்ம வேர் சிகிச்சைன்னு சொல்ற மாதிரி குழந்தைங்களுக்கும் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. வேர் வலிக்கும் போய் பல் தெரப்பின்னு சொல்லுவோம். உள்ள இருக்கிற அந்த அழுகி போன அந்த பல்பா இருக்கட்டும், அந்த உள்ள இருக்கிற கிருமிகளா இருக்கட்டும், அது எல்லாமே சூட்டபிள் மெட்டீரியல்ஸை வச்சு கிளீன் பண்ணிட்டு ஃபுல்லா அந்த ரூட் கனால் ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சு நம்ம மேல கேப் போடலாம். இல்ல அதையும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், ரொம்ப நாளா சொத்தை விட்டுட்டோம், அந்த ரூட் கனாலும் பண்ண முடியாது, பல்லு ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னா பல்ல எடுக்கிறது தவிர வேற வழி கிடையாது. அப்படி பல்ல எடுக்கிறோம்னா அந்த இடத்த ப்ரிசர்வ் பண்றதுக்காக அதுக்கு சில ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. ஏன்னா ஒரு பல்லு, இப்போ ஒரு கடவா பல் நம்ம ஏழு வயசுல எடுக்கிறோம் ஒரு குழந்தைக்கு, அந்த பல்லை எடுத்துடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல பல்லு முளைக்கிறதுக்கு அடுத்த அஞ்சு வருஷம் ஆகும். அந்த அஞ்சு வருஷத்துல அந்த இடம் அப்படியே இருக்காது. ஒரு பல்லு இங்க இருந்து போயிடுச்சுன்னா இந்த எலும்புலாம் சுருங்கிரும். இந்த ஃபேஸ்லயும் சரி உள்ளுக்குள்ளேயும் சரி மற்ற பல்லும் எல்லாமே நகரும், ஃபேஸ்லயும் ஒரு குழிலாம் விழும். அப்படிலாம் ஆச்சு அப்படின்னா அந்த பன்னெண்டு வயசுல வர வேண்டிய பல்லு வளர்றதுக்கு அங்க இடம் இருக்காது. இது நம்ம இப்படி விட முடியாது. ஸோ ஒரு பல்லை எடுக்கிறோம் அப்படின்னா ஸ்பேஸ் மெயின்டைனர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பி அதெல்லாம் போட வேண்டியது இருக்கும். ஸோ இவ்வளவு ட்ரீட்மெண்ட் நான் சொன்னது என்னன்னா ஒரு சொத்தைனால பல் வர்றதுக்கான என்னென்ன விஷயங்களை பத்தி. ஸோ சீக்கிரமா நம்ம வந்து ஒரு சொத்தையா இருக்கும் போதே அடைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் போகாம ஈஸியா நம்ம குழந்தைங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், எவ்வளவு சீக்கிரமா நம்ம டாக்டரை பாக்குறோம் அப்படின்றத பொறுத்து. பல் சொத்தை குழந்தைங்களுக்கு இருந்துச்சுன்னா ஃபில்லிங் டெஃபினட்டா அவசியம். அது ஆனா ஃபில்லிங் தான் பண்ணணுமா, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்றத அந்த பல் மருத்துவர் தான் முடிவு பண்ணணும். சில நேரங்கள்ல இவங்களுக்கு ஃபில்லிங் தேவையா, அப்படியே விட்டுடலாமேன்னு கேட்பாங்க. நான் சொன்னது போல எந்த ஒரு பல் சொத்தையுமே அப்படியே விடுற விடுறது நல்லதில்லை. அன்லெஸ் அண்ட் அன்டில் அந்த மருத்துவருக்கு இந்த சொத்தைய இது வந்து இந்த மாதிரி வகையான ஒரு பல் சொத்தையா இருக்கிறதுனால இதை கொஞ்ச நாள் நான் விட்டு பார்க்க போறேன், இல்லைன்னா அது வந்து இப்போதைக்கு என்னால அடைக்க முடியாது, அடைக்கிறது நல்லதில்லைன்னு அந்த பல் மருத்துவர் சொன்னா மட்டுமே. மற்றபடி ninety nine percent of the பல் சொத்தைகள் அடைக்க வேண்டிய சொத்தைகள் தான். ஆனா அது அடைக்கிற ஸ்டேஜ்ல இருக்கா இல்ல வேர் சிகிச்சை பண்ண வேண்டிய ஸ்டேஜ்ல இருக்கா அப்படின்றத அந்த பல் மருத்துவர் தான் சொல்லணும். ஆஹ் நம்ம நமக்கு ட்ரீட்மெண்டா இருக்கும்போதும் சரி, நம்ம குழந்தைங்களுக்கு ட்ரீட்மெண்டா இருக்கும்போதும் சரி, நீங்க பல் சொத்தைய அடைச்சு மட்டும் விடுங்க அப்படின்னு சொல்றது எந்த விதத்துலையும் நல்லது இல்லை. ஏன்னா சொத்தை அடைக்கிறது நல்லது, ஆனா ஒரு கட்டம் தாண்டினதுக்கு அப்புறம் அடை நம்ம சொத்தையை அடைக்கிறதே அந்த பல்லுக்கு வலி வந்த வலி வரக்கூடிய விஷயமா மாறிடலாம். அதனால அடைக்கிறதா இருந்தாலும் சரி, வேற என்ன ட்ரீட்மெண்டா இருந்தாலும் சரி, அந்த பல் மருத்துவர் சொல்றதை நம்ம நம்பினா ஆஹ் போதும். நைன்டி நைன் சதவீதம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. அந்த ட்ரீட்மெண்ட் அடைக்கிறதா இல்ல எடுக்கிறதா பல்ல, இல்ல வேர் சிகிச்சை பண்றதா கிரவுன் போடுறதா அப்படின்றத அந்த பல் மருத்துவர் சொல்லுவாங்க. பல் சொத்தை இருந்தா ஆஹ் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா எப்பவும் போல கிளீன் பண்றதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கலாம். நீங்க டென்டிஸ்ட் கிட்ட போறதுக்கு முன்னாடி சொல்றேன், போனதுக்கு அப்புறமும் சொல்றேன். ஆஹ் பல் சொத்தை இருக்கு அப்படின்னா காலையும் நைட்டையும் கண்டிப்பா பிரஷ் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு அந்த சொத்தை மற்ற பல்லுக்கு ஈஸியா பரவலாம். ஆஹ் நீங்க சாப்பிடுற சாப்பாடு அந்த பல் சொத்தையை இன்னும் வளர வைக்கலாம். ஸோ அதனால சாப்பாடு வாயில தங்கவே கூடாது. என்ன சாப்பிட்டாலும் வாயை ரின்ஸ் பண்ணணும். நைட்ல கண்டிப்பா பிரஷ் பண்ணணும். இதெல்லாம் டூஸ். வாயில ஸ்டிக்கி ஃபுட்ஸ், நம்ம சாக்லேட்டோ எனி அதர் ஸ்டிக்கி ஃபுட்ஸ் வாயில பல்ல தங்குற மாதிரி ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணலாம். அப்படி சாப்பிட்டா சாப்பிட்ட உடனே ஒரு ரின்சிங், ஒரு கிளீனா நம்ம வாயை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் பண்ணக்கூடியது. ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் ஒரு டென்டிஸ்டை பாக்குறது கண்டிப்பா பண்ண வேண்டியது. பண்ணக்கூடாதது என்னன்னா, சப்போஸ் சொத்தை வந்துருச்சு அப்படின்றப்போ சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த சொத்தையை வந்து இப்போ வலி வந்துருச்சு, சொத்தையினால வலி இருக்கு, பல் சொத்தை இருக்கு அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஏதாவது லவங்கமோ அந்த மாதிரி சில சில ஐட்டம்ஸ் வந்து கிராம்பு அந்த மாதிரிலாம் எடுத்து வாயில வச்சு கடிக்க வைக்கிறது, ஆஹ் தைலத்தை எடுத்து வாயில போடுறது, ஆஹ் இந்த மாதிரிலாம் தானாவே பண்ற சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இவங்களாவே சில பேஸ்ட்டை மாத்திட்டு பேஸ்ட் இந்த பேஸ்ட் மாத்தினா சொத்தை போயிடும் அப்படின்னு நினைக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தானாவே பண்ணக்கூடாது. ஆஹ் அந்த மாதிரி எந்த ஒரு ஃபாரின் பாடி ஒரு மெட்டீரியல் எடுத்துட்டு போய் வாயில வச்சு நம்மளாவே டிசைட் பண்ணக்கூடாது. ஏன்ஷியன்ட் டைம்ஸ்ல ஆதி காலங்கள்ல நம்ம முன்னோர்கள் அதை ஏன் பண்ணாங்கன்றதுக்கு வேற காரணங்கள் இருக்கு. அவங்களுக்கு அந்த உடம்புலையும் அவங்களுடைய வாழ்க்கை முறையுமே அந்த மாதிரி டெக்னிக்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. நம்ம இப்ப எடுக்கிறது எல்லாமே அலோபதிக் மெடிசன், நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து மாடர்ன் மாடர்ன் டைம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவு எடுக்கிறதுனால நம்ம அதே மாதிரி ஏன்ஷியன்ட் டைம்ஸ்ல பண்ண சில விஷயங்களை பண்ணும்போது அது சில நேரம் உதவாம அது அதிக பல்வலியை உருவாக்குறதுக்கு காரணமா போயிடும். ஸோ நீங்களாவே எந்த ஒரு மெடிக்கேஷன்ஸோ டக்குன்னு பக்கத்துல மெடி மெடிக்கல் ஷாப்ல போய் ஒரு மாத்திரை வாங்கி போடுறது, சரியா அங்கீகரிக்கப்படாத சில மருத்துவர்கள் கிட்ட போயிட்டோ, இல்லைன்னா பல் பிரச்சனைகளுக்காக நீங்க ஒரு ஜென்ரல் டாக்டரை, ஒரு பொது மருத்துவரை அணுகிறதோ, அவங்க டென்டிஸ்ட போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து உங்க பல்லு வலிக்கு சில மருந்துகளை கொடுப்பாங்க. அந்த மருந்துகளை கொடுத்த உடனே உங்களுக்கு வலி போயிடுறதுனால நீங்க ஒரு டென்டிஸ்ட போய் பார்க்காம போயிடுறீங்க. அந்த சொத்தை வந்து அப்ப வலி போயிடும், ஆனா அந்த சொத்தை திருப்பி பெருசாயிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயம். பல் பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா உடனே உங்க பக்கத்துல இருக்கவங்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்ல ஒரு பல் மருத்துவனையோ மருத்துவமனையோ ஸோ வந்து இந்த மாதிரி போய் நம்ம ஒரு பல் மருத்துவரை பாக்குறது தான் முக்கியமா பண்ண வேண்டிய ஒரு டூஸ். கண்டிப்பா. ஸோ இப்போ என்னுடைய நான் சொன்னது மாதிரி நான் நான் சொன்னது நான் சொன்னது போல நான் வந்து ஒரு குழந்தைகள் பல் மருத்துவர். இப்போ நான் வந்து இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் பீடியாட்ரிக் டென்டிஸ்ட்ரி மட்டும் கிடையாது, it's paediatric and preventive dentistry. சொத்தையை தவிர்க்கிறது தான் நாங்கள் என்னுடைய ஒன் ஆஃப் the எங்களுடைய ஒரு பெரிய விஷயமாவே இருக்குது. ஸோ சொத்தையை தவிர்க்கலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தவிர்க்கலாம். அதுக்கு நிறைய ஃபேக்டர் இருக்கு. இப்போ பல் சொத்தையே பாத்தீங்கன்னா it's not a single factorial கிடையாது, மல்டி ஃபேக்டோரியல். பல விஷயங்கள் சேர்ந்து தான் பல் சொத்தை வருது. சில பேர் கிளீனா வச்சிருப்பாங்க, சொத்தை வரும். சில பேர் வந்து நல்லா பிரஷ் பண்ணுவாங்க, சொத்தை வரும். ஸோ இந்த சில பேர் சாக்லேட்டே சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க, ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன் டாக்டர், பட் எனக்கு சொத்தை எங்க பையனுக்கு இவ்வளவு சொத்தை வந்திருக்கு பாருங்க, அவன் சாப்பிடவே மாட்டான் ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இது மல்டி ஃபேக்டோரியல். நம்ம வந்து எவ்வளவு பிரஷ் பண்ணாலும் வரலாம், நம்ம ஸ்வீட் சாப்பிடாம இருந்தாலும் வரலாம். என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம லைஃப் ஸ்டைல், நம்ம வாயில வந்து ஸ்வீட் மட்டும் கிடையாது, என்ன ஃபுட்டு சாப்பிட்டாலும் பல்ல சொத்தை வரும், அது தங்குச்சுன்னா சொத்தை வரும். ஸோ சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ரின்ஸ் பண்றது, நைட்ல பிரஷ் பண்றது, நம்ம பிரஷிங் டெக்னிக் ப்ராப்பரா பண்றது, நம்ம வாயை சுத்தமா வச்சுக்கிறது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு சொத்தை இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்பூன்ல அவங்களும் சாப்பிட்டுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க வாயில இருந்த கிருமி கண்டிப்பா வந்து பெற்ற தங்களுடைய குழந்தைங்களுக்கு போக அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி மல்டி ஃபேக்டோரியல் ரீசன்ஸ். ஸோ இது எல்லாமே நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும் சின்ன வயசுல இருந்தே. முதல் ரீசன், முதல் கண்டிஷன் வந்து oral hygiene maintenance, proper brushing twice a day, rinsing after every meal பார்த்துக்கணும். ஃப்ரீக்வெண்ட் இன்டேக் ஆஃப் ஸ்நாக்ஸ், குழந்தைங்களுக்கு முக்கியமா சொல்றேன். இப்போ ஸ்நாக் டைம்ல அவங்க சாக்லேட் சாப்பிட்றாங்க, ஸ்நாக் டைம்ல அவங்க பிஸ்கெட் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு முடிச்சுன்னா அவங்க வாயை கிளீன் பண்ணிடுறாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. அது போக காலையில, மத்தியானம், நைட் அவங்க நார்மலா சாப்பாடு சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு ரின்ஸ் பண்றாங்கன்னா அவங்க எந்த பிரச்சனையும் வராது. ஆனா ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ், காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ், ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் ஒரு ஒரு பிஸ்கெட்டா சாப்பிட்றது, ஒரு ஒரு மிக்சரா சாப்பிட்றது, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டே விளையாடிட்டே இருக்கிறது, அவங்க வாய்க்கு ரெஸ்ட் கொடுக்காம வாயில சாப்பாடு எப்பவுமே அவங்க தங்கிட்டே இருந்துச்சு, ஒரு ஒரு பிஸ்கெட்டா ஒரு ஒரு பைட்டா கடிச்சு கடிச்சு குழந்தைங்க விளையாடிட்டே இருக்காங்க அப்படின்னா ரொம்ப நேரமா நம்ம வாயில வந்து அசிடிக் நேச்சர் இருக்கும். நம்ம சலைவா, நம்ம எச்சில வந்து ஒரு ஆசிடிக் நேச்சர் டெவலப் ஆயிடும். ஸோ அது வந்து சொத்தை வர்றதுக்கு ஒரு பெரிய ரீசன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக் டைம்ல மட்டும்தான் சாப்பிடணும். வாய்க்கு எப்பவுமே ஒரு வாயில ஒரு ஒரு சாப்பாடோ ஒரு ஸ்நாக்கோ சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு two and half three hours gap விடணும் அடுத்த உணவு வாயில போறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் நம்ம வந்து மெயின்டைன் பண்றோம், நம்ம டேக் கேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னா சொத்தை வரதை தவிர்க்கலாம். இந்த மாதிரி நிறைய ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன ப்ரிவென்டிவ் மெஷர், உங்களுக்கு சொத்தை வராம இருக்கிறதுக்கு என்ன ப்ரிவென்டிவ் மெஷர் அப்படின்னு ஒருவருடைய ஒருவருடைய ஒரு ஒரு குழந்தையும் ஒரு ஒரு நபரையும் அந்த ஓரல் கேவிட்டியை செக் பண்ணிட்டு நிறைய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். இவங்களுக்கு இந்தந்த மாதிரி ப்ரிவென்ஷன் கேட்டகரிஸ் இருக்கு, இவங்களுக்கு இந்த மெஷர்ஸ்லாம் எடுக்கணும், இந்த மாதிரி சொத்தை வர தவிர்க்கிறதுக்காக இவங்க இந்தந்த காரியங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு உங்க டென்டிஸ்ட் குழந்தைய பார்த்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா கஸ்டமைஸ்டா சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு சொத்தை வரதை ஈஸியா நீங்க தவிர்க்கலாம்.